வணக்கம், இது எங்கள் நிலம். நான் உங்கள் சுகிர்தன். Kilinochchi பூநகரி தெளிகரையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு ஏக்கர் உறுதி காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. நிறைய பயனுள்ள மரங்களோட ஒரு வீட்டோட இந்த காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. முக்கியமாக வந்து ஒரு இது ஒரு உறுதி காணியாக இருக்குது. இந்த காணிக்கு நீங்கள் வாரதுன்னு சொன்னால் பூநகரி சந்தையில இருந்து மன்னார் போகின்ற பிரதான வீதியை நோக்கி நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு டயலாக் டவர் ஒன்று இருக்கும், பெரிய டவர் ஒன்று இருக்கும் பாருங்க. அந்த டவருக்கு பக்கத்தில் வந்து ஒரு வீதி ஒன்று வருது, தார் வீதி. அந்த வீதியால் வந்தீங்கன்னு சொன்னால் அந்த வீதியிலேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது பூநகரி சந்தியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னா காணிக்குள்ளே போனோடனே முன்னுக்கே பெரிய ஒரு நாவல் மரம் ஒன்று நிற்கிது பாருங்க. அது மட்டும் இல்லை, ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு வீடும் இருக்குது. மூன்று ரூம் இருக்குது. முன்னுக்கு ஒரு சின்ன ஹோல் ஒன்று இருக்குது, கிச்சன் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டு கிணறும் வந்து இருக்குது. காணிக்குள்ள வந்து பயன் தரக்கூடிய மாதிரியான நிறைய மரங்கள் எல்லாம் இருக்குது. அந்த விவரங்கள் எல்லாத்தையும் நாங்கள் பார்க்கலாம். பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டொய்லெட் இருக்குது பாருங்க, ரெண்டு டொய்லெட் இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏக்கர் காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு உறுதி காணி. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டு கிணறு, நல்ல தண்ணியோடு இருக்குது பாருங்க. கஜு மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஐந்து கஜு மரத்துக்கிட்ட இருக்குது. அதில் காய்க்கக்கூடிய கஜு மரங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சி கஜு மரங்கள் வந்து காய்க்கக்கூடிய கஜு மரங்களாக தான் இருக்குது. தென்னை மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இருபத்தஞ்சி முப்பது தென்னை மரங்கள் இருக்குது. ஆனால் தென்னை மரங்களுடைய வளர்ச்சி வீதம் வந்து குறைவாக இருக்குது. சரியான முறையில் வந்து பசலை போட்டு பராமரித்தா தென்னை மரங்களும் வந்து நல்லா வந்து வளரக்கூடிய மாதிரி இருக்கும்.
காய்கள் வந்து குறைவாக தான் இருக்குது. பசலை வந்து சரியான முறையில் போட்டு அந்த அதரெல்லாம் வெட்டி பராமரித்தா தென்னை மரங்கள் வந்து நல்லா வளரும். பாருங்கள், ஒரு சோடை வத்தின மாதிரி தான் இருக்குது. அது வந்து பசலை தான் பிரச்சனை. அது வழியாக போட்டு பராமரித்தா நல்லா வரும். மற்றபடி கஜு மரத்தில் வந்து வருஷத்துக்கு இரண்டு லட்சம் ரூபா வரைக்கும் தனக்கு வந்து வருமானம் வரும் அப்படின்னு சொல்லி உரிமையாளர் வந்து சொல்கிறார். இந்த கஜு பழத்தில் மற்றதில் இருந்து வர அந்த கஜு கொட்டையில் வந்து வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபா தான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த காணியினுடைய விலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு உரிமையாளர் வந்து எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபா சொல்கிறார். இந்த காணியினுடைய விலை வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இதில் என்னுடைய தொலைபேசி இலக்கத்தை தரேன், எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணொலிகள் தொடர்ச்சியாக போட்டு போட்டு கொண்டிருக்கிறதால கண்டிப்பாக உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும் என்னுடைய சேனல். ஆகவே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து காணிகள் வீடுகள் இருக்குன்னு சொன்னால் விளம்பரம் செய்கிறதுக்கு என்னுடைய இதே நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்தி உங்களுடைய காணிகளையும் வீடுகளையும் வந்து நீங்கள் வந்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ள முடியும். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.